தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சொல்கிறது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, உளுந்தம் பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் பொரியும் போது கொஞ்சம் ரெண்டு வரமிளகா, ஏழு பல்லு பூண்டு, இது கூட ரெண்டு பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயத்தை பார்த்தீங்கன்னா பொடியாக கட் பண்ணி போட்டுருக்கோம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வதங்காமல் இந்த அளவுக்கு கண்ணாடி பதம் வதங்கினா போதும். இப்போ இது கூட நாலு தக்காளி பழம். தக்காளி வதங்குறதுக்காக பார்த்தீங்கன்னா இது கூட நம்ம கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது அஞ்சு நிமிஷம் நம்ம லோ ஃப்ளேமில் மூடி வச்சுருவோம். அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் நல்லா மூடி வச்சுட்டு மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தக்காளி பாருங்க நல்லா மசாலா வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா கால் டீஸ்பூனுக்கு குறைவாக நம்ம மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாம். மஞ்சள் தூள் ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டியதுன்னா அரை டீஸ்பூன் அளவாக மிளகாய். இப்போ இதை கூட பார்த்தீங்கன்னா வடித்த சாதம் ஒரு கப் அளவுக்கு கூடவே தேவையான அளவுக்கு சால்ட். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம் சாதத்தோட. இந்த மாதிரி தக்காளி சாதம் செஞ்சீங்கன்னா சாப்பிட்றது ரொம்ப நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா பூண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம முழுசாக சேர்த்திருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா சாதத்தோட பூண்டு சாப்பிட்றப்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். பாருங்க, லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிளறி விட்டுக்கலாம். சாதத்தோட பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட தக்காளி சாதம் ரெடி ஆச்சு. நான் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.